ச்சே, எவ்வளோ நேரம் தான் இந்த ஃபோனே யூஸ் பண்றது? ஒரே கடுப்பா இருக்குடா. என்ன என்டர்டைன்மெண்ட் கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஐயோ முடியலையே, தலை வலிக்குதே. ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்குமே.
யார் அது? நம்ம பக்கத்து வீட்டு உஷாக்கா மாதிரி தெரியுது.
ஷப்பா வெயிலா இருச்சு.
உஷாக்கா,
என்னடா?
எங்க போறீங்க? இங்க வாங்க.
ஐயோ நானே தலைவலியில இருக்கேன், இவன் வேற கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்கான்.
பயங்கர என்டர்டைன்மெண்ட் கிடைச்சிக்குது.
என்ன வெயில். என்னடா கூப்பிட்ட?
எங்க போறீங்க இந்த வெயில்ல?
டீ குடிக்கலான்னு போவேன், தலை வலிக்குதுடா.
அடிக்கிற வெயிலுக்கு டீயா?
ஆமாண்டா.
வெயில் காலத்துல என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ சொல்லுடா.
இந்த வெயில் காலத்துல சீக்கிரமா எதுவுமே ஜீரணமே ஆகாது. எளிதில் ஜீரணமாகிற பொருளை நம்ம உணவை எடுத்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு தக்காளி, தர்பூசணி, சுரக்காய், வெள்ளரிக்காய், கிர்னி இது போன்ற அன்றாட உணவுகளை நம்ம இந்த சீசன்ல எடுத்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது. தக்காளியில விட்டமின் சி இருக்கு. விட்டமின் சி இருக்கிறதுனால உடல்ல இருக்கிற வெப்பநிலையை குறைக்கும். இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, அது புற்றுநோயை நீக்குமா.
புற்றுநோயை நீக்குமா?
ஆமா. தர்பூசணியில 90% நீர் சத்து இருக்கு. தர்பூசணியில லைகோபின் போன்ற சுரப்பு இருக்கிறதுனால டேரக்டா சூரிய ஒளி நம்ம மேல அடிக்கும் போது நம்ம ஸ்கின் ட்ரை ஆயிடும். அதை தடுக்கிறதுக்கு அந்த சுரப்பி வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓ, அதான் என் மூஞ்சி எப்படி இருக்கோ.
இப்போ வந்து சுரக்காய், நம்ம எந்த உணவு சாப்பிட்டாலுமே செரிமானத்தை ஈஸியாக செரிமானம் பண்ணிடும். சுரக்காயை சாப்பிட்டா உடல் எடையை குறைக்குமா.
ஓ அப்படியாடா, அப்ப நான் டெய்லி சாப்பிடலாமா?
2 கிலோ 3 கிலோ ரெடி ஸ்டாக்ல வச்சுக்கோங்க. டெய்லி சுரக்காயை வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரிதான் வெள்ளரிக்காயும் கிருணி பழத்துலையும் இருக்கு. இப்போ எதை எதை சாப்பிடணும்னு நான் சொல்லிட்டேன், எதை எதை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. இப்போ கூட வாடா டீ குடிக்க போலாம்னு கூப்பிட்டீங்களா? வெயில் காலத்துக்கு டீயே எடுக்கக்கூடாது.
டீ எடுக்கக்கூடாதா?
ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். ஆனா நீங்க ஒரு நாளைக்கு 5 முறை 6 முறை குடிச்சீங்கன்னா அதுல இருக்கிற காஃபன் மற்றும் சர்க்கரையும் உங்க உடல்ல இருக்கிற நீர்ச்சத்து குறைக்கும்.
ஓ, அதனாலதான் எனக்கு வயிறுல ஒரு மாதிரி பண்ணுதோ.
ஒரு வாரத்துக்கு எத்தனை முறை நான்வெஜ் எடுப்பீங்க?
நான் டெய்லி சாப்பிடுவேன்டா.
வெயில் காலத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு முறையும் மாசத்துக்கு ஒரு முறை தான் எடுக்கணும்.
நான் டெய்லி தான்டா சாப்பிடுவேன்.
டெய்லி சாப்பிட்டேன்னா அப்புறம் உங்களை அடுத்த வாரமே பார்க்க முடியாது போலயே.
டேய் என்னடா சொல்ற?
இப்போ நீங்க மீன் ரெட் அசைவம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதையும் நீங்க சாப்பிட்டா கூட ஒரு வாரத்துக்கு ஒரு முறையும் மாசத்துக்கு ஒரு முறை தான் நீங்க சாப்பிடணுமே. நான்வெஜ்ல இருக்கிற வெப்பநிலையும் உடம்புல இருக்கிற வெப்பநிலையும் சேர்ந்து உடம்புல 1008 பிரச்சனை உண்டாக்குங்க.
நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடுறது நான்வெஜ் மட்டும் தானடா.
அதுக்குன்னு ஒரு அளவுக்கு மேல இல்லைங்க. ஒரு சீசன், இந்த சீசன்ல இதுதான் சாப்பிடணும், இந்த சீசன்ல இதுதான் சாப்பிடணும் ஒரு வழிமுறை இருக்கு. நீங்க அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டாலே உங்க உடலை நீங்க பாதுகாக்கலாம். இப்போ வந்து ஒரு கடைக்கு போறீங்க, இப்போ ஏதோ ஒன்று நமக்கு ஃபேவரட்டா ஒன்று இருக்கும், அதையே வந்து ஈட்டுன்னு தான் சொல்றாங்க.
ஜூஸ் கூட குடிக்க கூடாது. என்னடா நீ?
இதுல இன்னொரு ஆப் வைக்கிற பாருங்க, நாங்க ஐஸ்கிரீமே சாப்பிடக்கூடாது சொல்றாங்க இந்த வெயில் காலத்துல.
ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதா?
ஆமா, அந்த ஐஸ்கிரீமை அவங்க வந்து கூல் பண்றாங்களா, கூல் பண்ணி அதை எடுத்து நம்ம சாப்பிடும்போது குளிர்ச்சியா உள்ள போவோம். ஆனா வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற வெப்பநிலை அதிகமாகி உடலில் இருக்கிற வெப்பநிலை அதிகமாகி நமக்கு உடம்புல நிறைய பிரச்சனை உண்டாகும்.
என்னடா சொல்ற? ஏன்டா இப்படி பயமுறுத்திட்டு இருக்க?
பதப்படுத்தப்பட்ட உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டுலாம் நான் ஃபாஸ்ட் ஃபுட்டு பிரியர் அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் சாப்பிட்றத இந்த வெயில் காலத்தை நிறுத்துங்க. கிளைமேட் என்னென்ன சாப்பிடுவோம் நான் சாப்பிட்டா உடலுக்கு இருக்கிற பிரச்சனை நாமளே தீர்த்துக்கலாம்.
இந்த சீசன்ல அதான் சாப்பிடணும், அந்த சீசன்ல அதான் சாப்பிடணும்னு சொன்னா எப்படிடா?
ஆமாங்க, நம்ம உடம்ப நாம தான் பாத்துக்கணும். எது எதோ சாப்பிட்டு உடம்பு கேத்துட்டீங்கன்னா என்னங்க பண்ண முடியும்? லாஸ்ட்ல வந்து ஐயோ இது மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஹாஸ்பிட்டல் தேடி ஓடுறதா?
சரி பேசிட்டியா, டீ குடிக்க போலாம் வாயேன்.
இவ்வளவு தூரம் படிப்படியா சொல்லிட்டு இருந்தேன், அப்படியே டீ குடிக்க போவோமா? கூலிங்கா போயிட்டு முன்னாடி குடிக்குமா?
ம், வா வா.
சரி வாங்க போவோம்.